அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. துல்ஹஜ் மாதத்தினுடைய மிக முக்கியமான நாட்களில் இருக்கிறோம். அரஃபாவுடைய நாள், அதாவது துல்ஹஜ் பிறை 9வது நாள், அதனைத் தொடர்ந்து துல்ஹஜ் பெருநாள் நாள், அதனைத் தொடர்ந்து அறுக்கக்கூடிய நாட்கள், தக்பீர் சொல்லக்கூடிய நாட்கள் என்பதாக வரிசையாக நம்முடைய வணக்க வழிபாடுகள் சார்ந்த பெருநாட்கள் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட தருணத்தில் அரஃபா என்று சொல்லக்கூடிய அந்த நாள் குறித்தும் சில செய்திகளை கூடுதலாக தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இந்த நாளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அரஃபா உடைய நாள், அதனுடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது விளக்க உரைகளில் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். இறைத்தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அதாவது மனித உலகத்தின் மனிதர்களுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஆதம் என்றாலே மனிதன் என்றுதான் அர்த்தம். அப்படியே அவர்களுக்கு பெயராகவும் ஆகிவிட்டது. ஆதம் மனிதன், இவ்வளவுதான் அதற்குண்டான அர்த்தம். அதுவே அவர்களுக்கு பெயராகவும் நிலைத்திருக்கிறது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் மனித குலத்தினுடைய இந்த பெற்றோர்கள் இந்த பூமிக்கு சொர்க்கத்திலிருந்து வந்த பிறகு வெவ்வேறு இடங்களில் அவர்கள் இறக்கப்பட்டார்கள். இறங்கிய பிறகு இருவருமாக தங்களுடைய துணையை தேடிக்கொண்டு ஒவ்வொரு இடமாக அலைந்து திரிந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். சுமார் 200 வருடங்கள் கழித்து இருவரும் ஒரு இடத்தில் சந்திக்கிறார்கள். அந்த இடத்திற்கு பெயர் அரஃபா என்பதாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது வரலாற்று ரீதியிலாக. அந்த இருவரும் சந்தித்து கொண்ட அந்த நாள், அந்த இருவரும் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்ட அந்த நாளாகவும் அது பார்க்கப்படுகின்றது. இது ஒரு வகையிலான விளக்கம். இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மும்மதங்களுடைய தந்தை என்று போற்றப்படக்கூடிய புகழப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டிய பிறகு, இறையில்லத்தை மறுசீரமைப்பு செய்த பிறகு அங்கு நிகழ்த்தக்கூடிய ஒவ்வொரு வழிமுறைகளையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள், கற்றுக் கொடுத்து கொண்டே வருகிறார்கள். இறுதியாக ஒரு இடத்தில் அதனுடைய தேவைகள் அனைத்தும் முடித்த பிறகு அரஃப்த நீங்கள் அறிந்து கொண்டீர்களா என்று கேட்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு இடமாக கேட்டுக்கொண்டு இந்த இடத்தில் ஃபைனலாக எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்த பிறகு சொன்ன அந்த இடம் அரஃபா என்று சொல்லக்கூடிய இடம் என்பதாகவும் அறிமுகப்படுத்தப்படுகின்றது வரலாற்று.
மற்றும் ஒரு கருத்தும் உண்டு. உலகெங்கிலும் புனித இல்லத்தை தரிசிக்கக்கூடிய, இறை கடமையை நிறைவேற்றக்கூடிய மக்கள், யாத்ரீகர்கள், அந்த ஹாஜிகள் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு தருணங்களில் இருப்பார்கள். ஆனால் ஒரே இடத்தில் இருந்தே ஆக வேண்டிய ஒரு சூழல் என்றால் இந்த அரஃபாவினுடைய மைதானத்தில் தங்கக்கூடிய ஒரு நாள் என்பது மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அந்த நாளில் எந்தெந்த இடங்களில் என்னென்ன காரியங்களை யார் யார் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் யாவரும், ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய யாவரும் ஒரே இடத்தில் ஒன்று கூடி அவரவர் அறிந்து தங்களை அறிமுகம் செய்து தெரிந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருப்பதால் அதற்கு அரஃபா என்கின்ற பெயர் என்பதாகவும் பார்க்கப்படுகின்றது. யோசித்து பாருங்கள், உலகில் எங்கெங்கே இருந்தோ வருகிறார்கள் மக்கள், அந்த நாளில் ஒன்று கூடுகிறார்கள் அந்த மக்கள். ஆனால் அந்த இடம் என்பது பாருங்கள், ஒரு தாயின் கருவறைக்கு சமமானது. ஒரு கரு உருவாகின்றது, ஒரு தாயினுடைய வயிறு அப்படியே இருக்கின்றது. சில மாதங்கள் கழிகின்றது, கரு வளர வளர அதற்குண்டான இடத்தை, அந்த கரு வளருவதற்குண்டான இடத்தை அந்த வயிறு விரிந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது, வயிறு விரிந்து கொண்டே இருக்கிறது. 6 மாதங்கள், 7, 8, 9, சில தருணங்களில் 10வது மாதம் வரைக்குமாக அந்த வயிறு விரிவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. நார்மலாக இருக்கக்கூடிய நம்முடைய வயிறு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு உணவை சாப்பிட்ட பிறகு அதற்கு மேல் இடம் கொடுக்காமல் அப்படியே இருந்து விடுகின்றது. ஆனால் ஒரு தாயினுடைய வயிறு அந்த கரு வளர வளர விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. இது இறைவனுடைய மகா அற்புதம். அதுபோல அந்த அரஃபா நாளன்று எவ்வளவு ஹாஜிகள், எத்தனை லட்சம் யாத்ரீகர்கள் ஒன்று கூடினாலும் கூட அவர்கள் அனைவரையும் அந்த இடம் உள்ளடக்கிக் கொள்கிறது. எவ்வளவு பெரிய அற்புதம் என்றை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு 1000 பேர் கூடியிருக்கக்கூடிய இந்த சபை இதே இடத்தில் 2000 என்று வருகின்ற பொழுது இடம் கொள்ளாது. ஒரு 10,000 பேர் இருக்கக்கூடிய ஒரு சபை என்பது 15,000 என்று வருகின்ற பொழுது இடம் கொள்ளாது. 1 லட்சம் என்று இருக்கக்கூடிய சபை 1.5 லட்சமாக மாறுகின்ற பொழுது இடம் கொள்ளாது. ஆனால் அந்த அரஃபா மைதானம் ஒவ்வொரு வருடமும் அந்த யாத்ரீகர்கள், புனித ஹஜ்ஜுக்காக வரக்கூடியவர்கள் கூட கூட அந்த இடம் கூடிக்கொண்டே, அந்த இடம் தனக்கான விரிவை கொடுத்து கொண்டே இருக்கிறது.
மக்காவில் எவ்வளவு இடங்கள் இருக்கின்றது, இதர நேரங்களில் இதர நாட்களில் எல்லா பகுதியிலும் கூட்டம் இருக்கும். ஆனால் அந்த அரஃபா என்று வருகின்ற பொழுது, அன்று அங்கு ஒன்று கூடுகின்ற பொழுது அத்தனை மக்களும் அங்கு சங்கமம் ஆகின்றார்கள். இது இறைவனுடைய வல்லமை என்று வேறு என்னவாக இருக்க முடியும்? நாம் குறிப்பிட்ட இந்த மூன்று செய்திகள் இருக்கல்லவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டது, இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வணக்க வழிபாடுகளை தெரிந்து கொண்டது, அங்கு அரஃபாவில் கூடக்கூடிய மக்கள் யாவரும் ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்தி கொண்டது. இந்த மூன்றும் சொல்லக்கூடிய செய்தி மிக முக்கியமானது. உலக மக்கள் யாவருக்கும் உண்டான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. அந்த நாளில் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மன்னிக்காமல் இருப்பதில்லை. ஹதீஸ்களில் நமக்கு காண கிடைக்கின்றது. துஆ கேட்கக்கூடிய நேரங்களில் ஆகச்சிறந்த நேரமாக, முழு முதல் நேரமாக அரஃபாவுடைய தினம் இருக்கிறது என்பதாக நமக்கு ஹதீஸ்களில் நமக்கு காட்டப்படுகின்றது. என்றால் உலகெங்கிலும் நமக்கு எது அரஃபா என்று சுட்டிக்காட்டப்படுகின்றதோ அந்த நாளில் உலகில் வாழக்கூடிய அத்துணை கோடி முஸ்லிம்களிலும் ஒரு நல்லவர் இருந்து விட மாட்டாரா? அத்தனை கோடி முஸ்லிம்களிலும் நல்ல நிலையில் ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் இருந்து விட மாட்டாரா? அந்த நல்ல நாளில் தன்னுடைய கற்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு இளைஞன் இருந்து விட மாட்டானா? அந்த நாளில் தன்னுடைய கற்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெண்மணி இருந்து விட மாட்டாளா? அந்த நாளில் அன்றைய தினம் பிறந்துவிட்ட ஒரு குழந்தை இருந்திருக்காதா? அந்த நாளில் அன்றைய தினத்தில் தனது அனுபவங்களை எல்லாம் வணக்க வழிபாடுகளில் கழித்த ஒரு முதியவர் இருந்து விட மாட்டாரா? இப்படி உலகில் அத்தனை கோடி மக்கள் கூடி இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் உலகெங்கிலும் வாழக்கூடிய மக்கள் முஸ்லிம்கள் உலக மக்களுக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அந்த பிரார்த்தனையை அல்லாஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்கிறார். அத்தனை கோடி மக்களிலும் அந்த ஒரு நல்லவர் நாமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் ஆசைப்பட வேண்டும். அந்த நாளில் ஒருவர் தஹஜ்ஜத் தொழுதிருக்க மாட்டாரா? அந்த நாளில் அன்றைய ஃபஜ்ரை ஒருவர் முழுமைப்படுத்தி இருக்க மாட்டாரா? அந்த நாளில் இறைவனுக்காக ஒருவர் நோன்பு நோற்றிருக்க மாட்டாரா? ஏதேனும் ஒரு வகையில் பரிசுத்தமான முறையில் அவர் தன்னுடைய வணக்கத்தை ஏதோ ஒரு வகையில் செலுத்தியவராகத்தான் இருப்பார். நம்மில் ஒவ்வொருவரும் அந்த கேட்டகரிக்குள்ளாக வந்துவிட வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
அந்த நாளில் கேட்கக்கூடிய பிரார்த்தனை எனக்கு மட்டும் நான் கேட்கக்கூடாது, அது சுயநலமாகிவிடும். ஏனென்றால் உலக மக்கள் யாவரும் ஒன்று கூடக்கூடிய இடம் என்று வருகின்ற பொழுது, ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளக்கூடிய இடமாக இருக்கின்ற பொழுது, நம்முடைய முதல் பெற்றோர் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்ட இடமாக இருக்கின்ற பொழுது, அந்த தினமாக இருக்கின்ற பொழுது நாம் நமக்காகவும் கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்மை சார்ந்த நம்மை சாராத உலக மக்கள் எல்லா மக்களுக்காகவும் நாம் அதை கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த துவாவை அவ்வளவு அற்புதமான நாள் அது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த நாள் குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தனது திருமறை 5வது அத்தியாயம் சூரத்துல் மாயிதாவில் 3வது வசனத்தில் ஒரு பெரிய வசனம் சுட்டி காட்டுகின்றார். அந்த வசனத்திற்குண்டான விளக்கங்கள் ஏராளமாக நமக்கு காண கிடைக்கின்றது. இந்த நாளை விட மிகச்சிறந்த நாள் எதுவுமே இல்லை என்பதாக அந்த வசனத்திற்கு விளக்கம் சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக மார்க்கம் தீனுல் இஸ்லாம் பரிபூர்ணமானது அந்த நாளில்தான் என்பதாகவும் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அப்படி என்றால் இதைவிட மார்க்கத்தை முழுவதுமாக நாம் யாவரும் பெற்றுக்கொண்டு விட்டோம். இது அல்லாத ஒரு நேரிய வழியை நம்மால் ஒரு காலும் அடைந்து கொள்ள முடியாது என்பதை பொதிந்திருப்பதுதான் அந்த நாளாகும். அடுத்ததாக நரகவாசிகள் அந்த நாளில் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்பதாகவும் நமக்கு ஹதீஸ்களில் காண கிடைக்கின்றது. நம்முடைய துஆக்கள் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளாகவும் அந்த நாள் இருக்கின்றது. அத்தோடு மட்டுமல்லாமல் நம்முடைய ஈமானுக்கு அடித்தளமிட்ட நாளாகவும் அந்த நாள் இருக்கின்றது. காரணம், அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நாளில் உங்களுடைய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், பரிபூர்ணமாக்கி விட்டேன் என்பதாக அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்ற பொழுது உண்டான பொருள் என்ன? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மார்க்கத்தை எடுத்து வந்தார்கள், நமக்கு கற்றுத்தந்தார்கள். அவர்கள் எதை கற்றுத்தந்தார்களோ அதுவே இறுதியாகும். யார் நமக்கு கொண்டு வந்தார்களோ அந்த நபியே இறுதி நபியாவார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை அடுத்து வேறு நபி கிடையாது, வேறு தூதர் கிடையாது. நான் தான் நபி, நான் தான் தூதர் என்று எவராவது ஒருவர் சொன்னால் அவர் பொய் சொல்லியவராக, பொய்யராக ஆகிவிடுகிறார் என்கின்ற ஈமான் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட நாளும் இந்த நாள் என்பது நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டப்படுகின்றது. அத்தோடு மட்டுமல்லாமல் மனித இனம், ஜின் இனங்கள் எதுவெல்லாம் படைப்பினங்களாக இருக்கின்றதோ, எதற்கெல்லாம் அறிவு இருக்கின்றதோ, எதெல்லாம் இறைவனை வணங்குகின்றதோ அதற்கெல்லாம் பரிபூர்ணமாக்கப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் நமக்கு இருக்கின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை, தன்னுடைய கருணையை, தன்னுடைய அருளை முழுவதுமாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் யாவரின் மீதும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பொழிகிறான் என்பதாகவும் நமக்கு ஹதீஸ்களில் காண கிடைக்கின்றது. இவ்வளவு நன்மைகள் இருக்கின்ற பொழுது ஷைத்தான் கவலை கொண்டவனாக, துக்கம் கொண்டவனாக, இழிவானவனாக, இழிவுக்கு உள்ளாக்கப்பட்டவனாக ஆகிவிடுகின்றான். அரஃபாவுடைய நாளில் துவா கேட்காத ஒரு மனிதன் மனிதர்களிலே மோசமான மனிதன் என்பதாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றதாகவே அந்த நாளை ஒரு காலம் மறந்துவிட வேண்டாம். அன் அபி கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர சனத்தல்லத்தி கப்லஹு வ சனத்தல்லத்தி பஅதா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம் ரவாஹு முஸ்லிம். அபூ கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இது ஒரு நீண்ட ஹதீஸ். ஒரு உரையாடலுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கேள்விக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பதிலளிக்கிறார்கள். அரஃபா அன்று நோற்கக்கூடிய அந்த நோன்பு, துல்ஹஜ்ஜினுடைய 9வது நாள் அரஃபா தினத்தன்று நோற்கப்படக்கூடிய அந்த நோன்பை நான் அல்லாஹ்வினிடத்தில் இப்படி நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இன்றிலிருந்து இதற்கு முந்தைய ஒரு ஆண்டினுடைய பாவங்களையும், இன்றிலிருந்து வைக்கக்கூடிய நாளிலிருந்து பிந்தைய ஒரு ஆண்டினுடைய பாவங்களும், அதாவது 2 ஆண்டுகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தன்னுடைய பாவங்களை அழித்து விடுகிறான் என்று நான் ஆசைப்படுகிறேன், ஆவல் கொள்கிறேன் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கேள்விக்கு பதிலளிக்கும் முகமாக இந்த விஷயத்தை சொல்ல, அபூ கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்க முஸ்லிம் ஷரீஃபில் 2151வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. மேலும் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு காண கிடைக்கக்கூடிய செய்தி ஒன்று, இந்த நாளில் அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது ஒரு மிக முக்கியமான சுன்னத்தாக நமக்கு மார்க்கம் அதை சுட்டி காட்டுகின்றது. ஆகவே இந்த நாளில் நோன்பு வைப்பதையும் நாம் அவசியமாக்கி கொள்ள வேண்டும். ஏற்கனவே துல்ஹஜ்ஜினுடைய பிறை 1லிருந்து 9 வரைக்கும் உண்டான நாட்களில் நோன்பு வைப்பதை நாம் வலியுறுத்தப்பட்ட ஒரு நபி வழியாக நாம் பார்க்கின்ற பொழுது, அதை தவறவிட்டவர்கள் இந்த ஒரு நாளிலாவது நாம் நோன்பை அவசியமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது இங்கு மிக அழகான முறையில் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அல்லாமா சுத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த 5வது அத்தியாயம் சூரத்துல் மாயிதா 3வது வசனத்திற்கு அவர்கள் விளக்கம் கொடுக்கையில் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுகின்றார்கள். இந்த வசனம் அரஃபாவுடைய நாளில் துல்ஹஜ் பிறை 9 நமக்கு அருளப்பட்டது. இந்த வசனம் இறங்கிய பிறகு ஹராம் குறித்தோ ஹலால் குறித்தோ, அதாவது தடுக்கப்பட்டவைகள் ஆகுமாக்கப்பட்டவைகள் குறித்து எந்த குர்ஆனுடைய வசனமும் இறங்கவில்லை என்பதாக அவர்கள் தம்முடைய நூலில் பதிவு செய்கிறார்கள்.
அடுத்ததாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜிற்கு பிறகு, யௌம அரஃபாவிற்கு பிறகு மிகச்சரியாக 81 நாட்கள் உயிர் வாழ்ந்தார்கள். அதற்கு அடுத்து அல்லாஹ் அவர்களை அழைத்து கொண்டான் என்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கின்ற வரலாற்று செய்தியும் நமக்கு இங்கு பகிரப்படுகின்றது. கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு இருவருமாக ஒரு உரையாடல் ஒன்று இருவருக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. தஃப்சீர் தபரியில் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த மாயிதா, சூரத்துல் மாயிதா 5வது அத்தியாயம் 3வது வசனம், ஒரு நெடிய வசனம். அந்த வசனம் குறித்து சுட்டிக்காட்டுகிறார்கள். சுட்டிக்காட்டி மனதில் வைத்துக்கொண்டு பேசுகிறார்கள். இந்த வசனம் மட்டும் வேறு யாராவது ஒரு சமூகத்திற்கு இறங்கியிருந்தால், வேறு ஏதேனும் ஒரு இனத்தாருக்கு இறங்கியிருந்தால் இந்த நாளை கூடி கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக அவர்கள் மாற்றியிருப்பார்கள். அவ்வளவு சிறப்பிற்குரிய வசனம் என்பதாக கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அப்படியா, அப்படி என்ன வசனம் என்று கேட்க அவர்கள் ஓதி காட்டுகிறார்கள். இந்த சூரத்துல் மாயிதாவினுடைய 5வது அத்தியாயத்தினுடைய 3வது வசனத்தை ஓதி காட்டினார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்து விட்டு, உண்மைதான் நண்பரே, இந்த வசனம் எப்பொழுது இறங்கியது என்று எமக்கு தெரியும். இந்த வசனம் இறங்குகின்ற பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்களும் இருந்தோம். அது அரஃபாவினுடைய நாளில், துல்ஹஜ் பிறை 9வது நாளில் ஒரு வெள்ளிக்கிழமை மாலை பொழுதில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம் இறங்கியது. ஆகவே அரஃபா என்று சொல்லக்கூடிய 9வது நாளும் வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய ஒரு நாளுமாக இரண்டு வகையான பண்டிகைகள் நமக்கு கிடைத்து விட்டது என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கட்டியம் கூறினார்கள். ஆக இரண்டு விதமான பெருநாட்களை ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொண்ட ஒரு மகிழ்வு கிடைத்துவிட்டது மட்டுமல்ல, நாம் கொண்டாடி கொண்டுதான் இருக்கின்றோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எப்படி ஒரு இறை விசுவாசிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கின்றதோ, அரஃபா என்று சொல்லக்கூடிய அந்த நாளில் ஏராளமான நன்மைகளை பெறக்கூடிய காரணத்தினால் அந்த நாளும் எந்த அளவிற்கு மிகுந்த சந்தோஷம் கொண்ட ஒரு நாளாக இருக்கின்றதோ, அதுபோல இந்த வசனம் இறங்கியதும் ஆகச் சிறந்த நேரமாகவும் நாளாகவும் பார்க்கப்படுகிறதாகவே நமக்கு அது இரட்டை பெருநாள், இரட்டை மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள்தான் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதாக தஃப்சீர் தபரியில் நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஆக இந்த நாள் என்பது அரஃபாவினுடைய நாள் என்பதனுண்டான மகத்துவத்தை நாம் அறிந்து கொண்டோம். பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நாளாகவும், கல்வியை ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொன்றாக கற்றுக்கொண்டார்களோ அதுபோன்று கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும், உலக மக்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்திக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பாகவும் நமக்கு அமைய பெற்றதோ, அதுபோன்று இந்த நாளை நாம் எல்லா வகையிலும் நமக்கான பயன் தரத்தகுந்த ஒரு நாளாக நாம் அமைத்து கொள்ள வேண்டும். கிடைக்கக்கூடிய எல்லா நலவுகளையும் முழுவதுமாக பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.